Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம அந்த மல்மல்லே வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். டிஸ்பிளேல எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த செக்ஷனில் இந்த மாதிரி பாந்தினி கலெக்ஷன்ஸில் என்னென்ன மல்மல்ல இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு கிளான்ஸ். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய மல்மல் கலெக்ஷன். அக்கா இதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ இது எல்லாமே பாந்தினி கலெக்ஷன்ஸ் இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு எல்லோவில் வருது. இது ப்ளவுஸு, இது முந்தானை.
முந்தானை.
ஓகேக்கா. சாரி உள்ளெல்லாம் உள்ளெல்லாம் இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வந்துடுது. சின்ன பார்டர் மாதிரி உங்களுக்கு இந்த ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டாக இருக்குங்க அந்த சாரீ. டிஸ்பிளேல வந்து அந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க இன்னும் பாந்தினியில் என்னென்ன மல்மல் காட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அடுத்து அதிலே க்ரீன் இருக்குது, ஆனால் கொஞ்சம் பெரிய பார்டராக ஆயிரத்தி அறநூ இரநூத்தி அறுபத்தஞ்சு தான். காட்டுங்கக்கா. ஸோ இந்த மாதிரி டபுள் கலர்லேயும் உங்களுக்கு வருது. ஸோ சிங்கிள் கலர் பார்த்துடலாம், காட்டுங்கக்கா. நம்ம டபுள் கலர் வந்து ஆயிரத்தி இரநூறுல வருதுங்க. இது வந்து சிங்கிள் கலராக வரக்கூடிய மல்மல் காட்டன் சாரீ.
இது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு.
ஆ இது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு, இது ஆயிரத்தி இரநூறு. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் அது. ஓகேக்கா. ம் ஸோ அதிலே வந்து க்ரீன் பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான. ஓகேக்கா. உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. டபுள் சைடு வந்து நல்லா உங்களுக்கு கோல்டன் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே.
அது காமிக்கணுமா?
ஆமாக்கா. இப்போ இதே டபுள் கலர் இருக்கிறதுல பார்க்கலாம்.
ஒரு ஃபோட்டோ வேணா சொல்கிறேன் பாருங்க.
ஆ இது டபுள் கலரில் இருக்குது. இல்லை இது ஒன்று காமிச்சிருங்கக்கா. சிங்கிள் கலரில் இது ஒரு டைப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்டர் வந்து உங்களுக்கு சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான.
இது வந்து
உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா.
இது எல்லாமே டபுள் கலர் கான்செப்டில் வரக்கூடிய மல்மல் காட்டன். இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்க. இந்த இந்த கலர் காட்டனுக்கா. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ரேண்டமாக வந்து ஒன்று ரெண்டு பார்க்கலாம் வாங்க. இது முந்தான ப்ளவுஸு, உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ துவைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிரும். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸ் தனியாக வந்துடுது. இது உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து மல்மல் காட்டனில் இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய இதெல்லாம் காட்டியாச்சுக்கா. மல்மல் காட்டனில் நம்ம வந்து பாந்தினி டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த ரெட் அண்ட் பிளாக் காட்டனுக்கா. ஸோ எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. எது விடுறது எதை பார்க்குறதுன்னு தெரில, அந்தளவு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸு தனியாக கொடுத்துருக்காங்க. ம் இது முந்தான, உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.